சித்தேரவு கிராமம் 1-வது வார்டு பகுதியில் 30 ஆண்டுகளாக மின்சார வசதி இல்லாததால் பொதுமக்கள் அவதி. மெழுகுவர்த்தி, கேண்டில், மண்ணெண்ணெய் விளக்கு பயன்படுத்துவதாக குற்றச்சாட்டு. திண்டுக்கல் மாவட்டம் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் தொகுதியான ஆத்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சித்தேரவு கிராமம் 1-வது வார்டு தெருவில் சுமார் 30 குடும்பத்தினர் கடந்த 30 ஆண்டுகளாக வசித்து வருகின்றனர். இந்த தெருவில் குடியிருப்பவர்களுக்கு தமிழக அரசு சார்பில் கடந்த 30 ஆண்டுகளாக வீடுகளுக்கு மின் வசதி, சாலை வசதி, தெருவிளக்கு, சாக்கடை வசதி, கழிப்பிட வசதி உள்ளிட்ட எந்த அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்காததால் இந்த பகுதியில் வசிப்பவர்கள் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகி வந்தனர். இதனால் இந்த பகுதியில் குடியிருப்பவர்கள் சிலர் குடிபெயர்ந்து வெளியிடங்களுக்கு சென்றுவிட்டனர். மின்சார வசதி இல்லாததால் இங்கு உள்ள வீடுகளில் வசிப்பவர்கள் விளக்கு, மின்விசிறி, ஃப்ரிட்ஜ், கிரைண்டர் உள்ளிட்ட எந்த வீட்டு உபயோக பொருட்கள் பயன்படுத்த முடியாத நிலையில் வசித்து வருகின்றனர். மொபைல் போன்களுக்கு சார்ஜர் போட வேண்டும் என்றாலும் அருகில் உள்ள தெருவில் குடியிருப்பவர்கள் வீட்டில் சென்று சார்ஜ் போட்டு வருகின்றனர். சாலை வசதி இல்லாததால் இந்த பகுதியில் இறப்பவர்களை தோளில் சுமந்து சென்று சாலையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கும் பிணம் எடுத்தும் செல்லும் வாகனத்தில் வைத்து மயானத்திற்கு கொண்டு செல்கின்றனர். ஆம்புலன்ஸ் உள்ளிட்ட வாகனங்கள் தெருக்களுக்குள் செல்லாததால் உடல்நிலை பாதிக்கப்படுவோர், முதியோர்கள், கர்ப்பிணி பெண்கள் ஆகியோரை தூக்கி சென்று சாலையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கும் ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைகளுக்கு அழைத்து செல்கின்றனர். வீடுகளில் மின்விளக்கு இல்லாமல் பள்ளி மாணவ மாணவிகள் படிப்பதில் சிரமம் ஏற்படுவதாக கூறப்படுகிறது. இங்கு குடியிருப்பவர்கள் வீடுகளில் மண்ணெண்ணெய் விளக்கு அல்லது மெழுகுவர்த்தி பயன்படுத்தி வருகின்றனர். தெருவிளக்கு இல்லாததால் இரவு நேரங்களில் திருடர்கள் தொல்லை, விஷஜந்துகள் நடமாட்டம் இருப்பதாக கூறப்படுகிறது. சுதந்திரம் பெற்ற இந்தியாவில் அடிப்படை வசதிகள் இல்லாத அகதிகளாக வாழ்வதாக கூறுகின்றனர். மேலும் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர், மாவட்ட ஆட்சித்தலைவர்கள், அரசு அதிகாரிகள் என அனைவருக்கும் மனு கொடுத்தும் தற்போது வரை எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கவில்லை. உடனடியாக தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் சார்பாக குறிப்பிடப்படுகிறது.
ரொம்ப கஷ்டம்.
வேலை பார்க்க முடியாது. இதை காட்டி எங்கள் ஊரில் இருக்கு.
இவ்வளோ நாளாக குடியிருக்கோம், கரண்ட் இல்லை, ஃப்ரிட்ஜ் இல்லை, வாஷிங் மிஷின், பிள்ளை படிக்க முடியாது. இறந்தவங்க தூக்கி போய் ரோட்டு கொண்டு வந்து பாத பிரச்சனை, எல்லா பிரச்சனையும், ஆம்புலன்ஸ் வர முடியாது, கார் வர முடியாது.
காட்டுக்குள்ளே
ஆமாம், இல்லை.
டெய்லி இதே மாதிரி தான் பண்றீங்களாமா?
எங்கடி இப்படித்தான் மெழுகுதிரி வாங்கி வாங்கிட்டேன் போச்சு.
30 குடும்பம் நாங்க இருக்கோம். யாருக்குமே வந்து அதனால வந்து டிவி போட முடியல. யாரும் இறந்தாங்க பாதை இல்லாதனால வந்து அவங்க ஊருக்கு அங்கிருந்து வந்து அவங்க அந்த அதனால வந்து இப்ப நாங்க ரொம்ப கஷ்டம் இருக்கோம்.
சித்தரேவு, என் பேர் ராமாயி. அடிப்படை வசதி எதுவும் கிடையாது. கரண்டு, தண்ணி எந்த வசதியும் கிடையாது. ஐபிகிட்ட போயிருக்கோம், தாலுகா ஆஃபீஸுக்கு போயிருக்கோம். வந்து பார்க்குறேன்றாங்க, எதுவுமே பார்க்க மாட்டேன்றாங்க. நாங்கள் 30 குடும்பத்தை தெரிஞ்சு இருட்டுக்குள்ளே 30 வருஷமாக வாழ்ந்துக்கு இருக்கோம். இது பாதி பேர் இந்த ஊரை விட்டே போயிட்டாங்க. கரண்ட் இல்லாமல் பிள்ளைய படிப்பு படிக்க முடியலன்னு சொல்லி போயிட்டாங்க. நாங்கள் அதனால வந்து உங்கள்கிட்ட நல்லது கேட்குறோம்.
கரண்ட் இல்லாத
கரண்ட் இல்லாத வாசி எங்களுக்கு கரண்ட் இல்லாத வாசி பாம்பு பல்லி அம்புட்டுமே வீட்டுக்கு வருது. நாங்கள் அதனால பயந்து ஊரை விட்டே பாதி பேர் போயிட்டாங்க. தகுதி எந்த வசதியும் கிடையாது.
வீட்டில் என்னென்ன யூஸ் பண்ண முடியல?
நாங்கள் ஒரு லைட்டு போட முடியல, ஒரு மிக்சி அரைக்க முடியல, கிரைண்டரு இல்லை, ஒரு வாஷிங் மிஷின் எதுவும் கிடையாது, ஒரு டிவி கீவி எதுவும் இல்லை. ஒரு செல்லுக்கு சார்ஜ் ஏற்றினா அடுத்த வீட்டில் போய் ஏற்றிட்டு வரப்ப இருக்கு, அடுத்த தெருவில் போய். எங்களுக்கு அந்த வசதி வேணும்.
இப்போ பாதை வசதியெல்லாம் இல்லை, அது என்ன பண்றீங்க?
பாதை வசதி மின்னுக்கு மிங்கிட்டு விட்டுருக்காங்க 10 அடி மின்னுக்கு தான் பிரச்சனை பண்ணிக்கிட்டு எங்களுக்கு விட மாட்டேன்றாங்க.
இது எத்தனை வருஷம் அந்த பிரச்சனை?
30 வருஷமா அந்த பிரச்சனை ஆயிக்குது.
எத்தனை பேர்கிட்ட நீங்கள் போய் மனு கொடுத்துருக்கீங்க?
நாங்கள் நாலு அஞ்சு தடவை மனு கொடுத்துருக்கோம் திண்டுக்கல்ல போய். கரண்ட் இல்லாமல் சுதந்திர வாழ்க்கை நடந்து இருக்கிறோம் நாங்கள். அதனால் நாங்கள் கரண்டே இல்லாத வாசி, காட்டு வசமாக சீமை தண்ணி இல்லை, மெழுகு வத்தியை வச்சு நாங்கள் பொழப்பு பொழைச்சிக்கிருக்கோம். பிள்ளைகளை படிக்க வைக்க முடியல, இருட்டுக்குள்ளே படிக்க மாட்டேங்குதுங்க. அங்கே பள்ளிக்கூடத்துக்கு போனால் படிக்கலைன்னு டீச்சர் சொல்கிறாங்க. இருட்டுக்குள்ளே என்ன செய்வோம்னு இந்த பிள்ளைய அழுகுதுங்க.
உங்கள் பேர் என்னங்கக்கா?
என் பேர் ராமாயி.
பேசுங்க. உங்க பேர், ஊர்?
பேசலாமா?
ஓட்டு போட
என் பேர் முத்துக்கருப்பன். திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் தொகுதி சித்திரவை கிராமத்திலேருந்து பேசுகிறேன். நாங்கள் இந்த இடம் வாங்கி 30 வருஷமாக குடியிருக்கிறோம். குடியிருந்து இந்த பட்டா எல்லாமே வச்சுருக்கோம். இப்போ எல்லா அதிகாரிட்ட போய் நாங்கள் போய் மனு கொடுத்தா அந்த மாதிரி என்ன செய்கிறாங்க, வாங்கி வாங்கி பார்த்துக்கிட்டு செய்யலாம் செய்யலாம்னு இது நாள் வரைக்கும் எங்களுக்கு நடவடிக்கை எந்த இதுவும் இல்லை. ஐபிட்ட ஒரு வட்டம் அஞ்சு வட்டம் போனோம். அங்கே போய் கேட்டதுக்கு என்ன செஞ்சாங்க, இந்த மாதிரி செய்வோம் செய்வோம் அப்படின்ட்டு அவரும் எதுவுமே எங்களுக்கு செய்யலை. அப்புறம் ஒரு வட்டம் இப்போ வைக்கல் இவர்கிட்ட போனோங்க, நம்ம பேர் வர மாட்டேங்குது.
கட் பண்ணி.